நண்பர்களே வணக்கம் நண்பர்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காப்பர் காயின் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வரலட்சுமி நோம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜைக்கு தேவையான இந்த காயின் இது பார்த்திங்கன்னா காப்பரில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த காப்பர் காயின் பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு பீஸ் அவைலபிளாக நம்மக்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஐமோனில் வேணுனாலும் இருக்குது, நீங்கள் ஐமோனில் வேணாலும் வாங்கிக்கலாம். ஐமோனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி ரேஞ்சில் வந்துடும். காப்பர் காயின் அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். ஐநூறுரூவாய்க்குள்ளேயே முடிஞ்சிடும். நூற்றி எட்டு காயின் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சின்ன காயின் வாங்கினீங்கன்னா நானூற்றம்பது ரூபா வரும். இந்த சைஸ் காயின் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட். நூற்றி எட்டு காயின் பக்கம் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நூற்றி எட்டு காயின் கொண்ட ஒரு பேக்கிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வரலட்சுமி நமக்கு வந்து பூஜை பண்ணுற காயின் வந்து நூற்றி எட்டு பீஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. காப்பர் காயின்லேயும் இருக்குது, ஐமோன் காயின்லேயும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் கொரியர் மூலம் வாங்கிக்கிறலாம். நண்பர்களே வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கல் வச்ச கம்மல், அப்புறம் டாலர், பாசி மாட்டின டாலர் இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் வந்துருக்குது. டாலர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிசைன் நல்லா ஒரு சூப்பர் நியூ கலெக்ஷனாக வந்துருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா டாலர் பிளெயின் டாலரும் இருக்குது நம்மக்கிட்ட. எல்லாமே வந்து ஒரு கலெக்ஷனாக வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து எப்போவுமே நம்ம கிவ்வே கிஃப்ட் கொடுப்போம். போன வீடியோவிலே பார்த்துருப்பீங்க, ரெண்டு பேர்த்துக்கு வந்து நம்ம கிவ்வே கிஃப்ட் கொடுத்துருந்தோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வீடியோலையும் நம்ம கிவ்வே கிஃப்ட் கொடுக்குறோம். என்னங்கிறத பாருங்கள். பார்த்துட்டு நம்ம என்ன கேள்வி கேட்குறோமோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கே கிவ்வே கிஃப்ட் கொடுத்துருவோம். இந்த முத்துக்கம்மல் தான் பார்த்திங்கன்னா நம்ம கிவ்வே கிஃப்டாக வந்து கொடுக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும். திருகாணி எல்லாமே வந்து ஒரு அருமையான கம்மல் இது. இந்த முத்துக்கம்மலை வந்து யார் வின் பண்ணுறாங்கங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல முத்துக்கம்மல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது எப்படி நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இடையில ஒரு கேள்வி கேட்டிருப்போம். அந்த கேள்விக்கு வந்து சரியான பதில் யார் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வந்து சொல்கிறாங்களோ அவங்களுக்கே வந்து இந்த முத்துக்கம்மலை வந்து கிவ்வே கிஃப்டாக நம்ம கொடுத்துடலாம். சரிங்களா? யார் வின் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து எப்போவுமே நம்ம அடுத்த வீடியோவில் தான் சொல்லுவோம். அதனால் யார் வின் பண்ணுறாங்கிறத அடுத்த வீடியோவில் பாருங்கள். சரி நண்பர்களே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே இன்றைக்கி என்னென்ன கலெக்ஷன் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாலர் செயின் தான் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் வந்து முத்து, ஒரு முத்து ஒரு கோல்டு பாசி, ஒரு முத்து ஒரு கோல்டு பாசி, அந்த மாதிரி வந்து டபுள் லேயரில் வந்து பாசி வச்ச செயின் வந்து அவைலபிள் இருக்குது. ரெட்டை வடம் அதிலே பார்த்தீங்கன்னா டாலர், இந்த இந்த டாலர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இந்த டாலரும் இந்த பாசி செயின், ரெட்டை வட பாசி செயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ரெட்டை வடத்தில் வந்து ஒரு அருமையான டிசைன் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஃபைவ் ஹண்ட்ரடுக்கே நம்ம கொடுக்குறோம். அதே இது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிராண்டாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து நல்லாயிருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் யூஸ்க்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். டாலரு டாலரே வந்து அந்த ஸ்டோனே பார்த்தீங்கனாலே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். டிசைன் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கு தகுந்தது மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா டபுள் லேயரில் வந்து அதே பாசி செயின் வந்து கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம போட்டு போனோம்னா ஒரு கிராண்டாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு அருமையான இந்த டாலர் செயின் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா தெளிவாக காமிக்க பார்க்குறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த முத்து செயின் அதில் வந்து நம்ம வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த டாலர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். அருமையாக இருக்கும் இதோட ஃபினிஷிங். ஃபங்க்ஷன் யூஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா நம்ம யூஸ் பண்ணுற கலரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் போகாது. ஒரு அருமையான ஒரு டாலர் செயின். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எயிட் ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். எட்நூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா அழகான ரெட்டை வடத்தில் இந்த டாலர் செயின் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. எயிட் ஹண்ட்ரடுக்கே நம்ம கொடுக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கல் வச்ச கம்மல் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இது கம்மல் வந்து நல்லா கிராண்டாக இருக்கும். நடுவில் பார்த்தீங்கன்னா பெரிய கல், சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஒயிட் கல் வச்சு கலரும் பார்த்தீங்கன்னாலும் ஒவ்வொரு கலரும் பார்த்தீங்கன்னா ஏடி கல், நடுவில் இருக்கிற ஏடி கல்லுங்கிறனால நல்லா கிராண்டாக இருக்கும். ஒவ்வொரு கலரும் உங்களுக்கு அப்படியே வரிசையாக வச்சு காமிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு கலரும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இதில் உங்களுக்கு எந்த கலர் வேணும்னாலும் அந்த இடத்துல நிப்பாட்டி ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து அனுப்பிச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த கலர் அவைலபிள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? இந்த கம்மல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா நம்ம காதில் போட்டிருந்தா ஒரு கிராண்டாக லுக்காக இருக்கும் உங்களுக்கு. ஒரே ஒரு இதை மட்டும் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். கம்மல் ஏன்னா திருகாணி எல்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறக்காக ஒரே ஒரு கம்மல் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும். கம்மலும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிராண்டாக இருக்கும். காதில் போட்டோம்னா நல்லா சூப்பராக கிராண்டாக இருக்க மாதிரி இருக்கும். சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா. நூற்றி ஐம்பது ரூபானாலும் உங்களுக்கு கல் பார்த்தீங்கன்னா ஏடி கல், உங்களுக்கு கல்லை பாத் கல் பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு தெளிவான கல்லாக வந்து இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சரிங்களா? வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நூற்றி ஐம்பது ரூபா. அப்புறம் இந்த மகாலட்சுமி வச்சுருக்க கம்மலில் பார்த்தீங்கன்னா முத்து அதுவும் அவைலபிளாக இருக்குது, ரெட்டு அதுவும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு முத்து காமிக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி நூறுரூவா தான். இந்த மகாலட்சுமி வச்சுருக்கிற இந்த முத்து கம்மலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஒரு ஜோடினாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வைப்போம். முத்து பார்த்தீங்க, அதிலே பாருங்கள் ரெட் கலரு, ரெட் கலர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். நல்லா ரூபிக்கல் வச்சு இதுவும் பார்த்தீங்கன்னாலும் சூப்பராக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நூறுரூவாய்க்கே வந்து நம்ம கொடுக்குறோம். நூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மகாலட்சுமி கம்மல் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அதிலே பாருங்கள் ட்ராப்ஸ் டைப்லேயும் இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம் ஒரு கிராண்டாக. இதுவும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். முத்து வந்து கீழே தொங்கல், கீழே வந்து முத்து தொங்கல் இருக்கிற மாதிரி, மேலே பார்த்தீங்கன்னா சேப்பு, கீழே பாருங்கள் பச்சைக்கல், அந்த மாதிரி வச்சு ஒரு காதில் போட்டால் ட்ராப்ஸ் வந்து ஒரு நல்ல கிராண்ட் லுக்காக வந்து இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நூறுரூவாய்க்கே வந்து ஒரு அருமையான ஒரு முத்து கம்மல் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு தெளிவாக முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடத்துலையும் வச்சு இப்படி தெளிவாக காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும். அந்த முத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தொங்கல் இருக்கும். நம்ம கையில் இருக்கிறனால அப்படி ஒரு இதாக இருக்க மாதிரி இருக்கும், நெருக்கமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் சூப்பராக இருக்கும். சரிங்களா? நூறுரூவா தான் ஒரு ஜோடி. அடுத்து இது பாருங்கள், இது எப்படி இருக்கு பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா முத்து தொங்கல் வச்சு மேலே பாருங்கள் பச்சை கலர். இதுலேயே வந்து நம்மக்கிட்ட ரெட்டு இருக்குது, அதுவும் உங்களுக்கு காமிக்கிற ரூபி இருக்குது, அதுவும் காட்டுறேன். இது பாருங்கள் ஆனக்ஸ்க்கு ஆனக்ஸ் பச்சை அப்படிம்பாங்க இது. அதுலேயே பார்த்தீங்கன்னா முத்து தொங்கல் வச்சு நல்லா இதுவும் சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அடுத்து பாருங்கள் ரூபி கலர் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, சேப் கலரு. இதுதான் அந்த சேப் கலர் ரூபின்னு சொல்லுவாங்க இதை. இந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் முத்து வச்சு அருமையாக ஒரு காதில் போட்டிருந்தாலும் சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நல்லா ஒரு கம்மல் நம்மக்கிட்ட இருக்குது. வெறும் நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறோம். ஒரு ஜோடி ஹண்ட்ரட் ருபீஸ். பச்சை கலர் எடுத்தீங்கனாலும் சேப் கலர் எடுத்தீங்கனாலும் ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ், நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டாலர். அந்த டாலரில் பார்த்தீங்கன்னா நம்ம வேறு வேறு டாலரில் வந்து நம்ம கிராண்டாக கொண்டு வந்துருக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ரெண்டே டிசைன் தான் இதில் அவைலபிள் இருக்குது. இது ஒரு டிசைனும், இந்த பாருங்கள் இது ஒரு டிசைன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டே டிசைன் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்கள்கிட்ட செயின் இருந்துச்சுன்னா நீங்கள் செயின் ஜாயின் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம டாலர் செயின் வந்து வீடியோ பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு அதில் ஏதாவது செயின் வேணுனாலும் ஜாயின் பண்ணி தருவோம். அடுத்த வீடியோவில் வந்து போன வீடியோவில நம்ம காமிச்சிருந்தோம் டாலர் செயின் எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு எது வேணுமோ வாங்கிக்கலாம். இந்த டாலர்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும். இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு மூணு டிசைன் வந்து மூணு டிசைன் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு மூணு டிசைனுமே எடுத்து காமிக்கிறேன். மூணு டிசைன் ஒட்டுக்க கூட வச்சு காட்டுறேன். உங்களுக்கு இந்த டாலரில் ஏதாவது ஒரு டாலர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அந்த டாலரை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு வேணுங்கிற டாலரை டிக் பண்ணி நம்ம மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வைக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மூணு டிசைன் டாலர் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருந்தேன். ஒரு டாலரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட், இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் இன்றைக்கி காமிச்சிருக்க பொருள் இதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு ஜோடினாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் நீங்கள் எந்த மாநிலத்தில் மாவட்டத்தில் இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வைப்போம். அப்புறம் இன்றைக்கி கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பொன்னில் வந்து மகாலட்சுமி கம்மல், சாரி மகாலட்சுமி வச்ச காசு அது என்ன ரேட்டு சொல்லியிருந்தோம் அப்படின்னு யார் ஃபஸ்ட்டாக கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நம்ம கிவ்வே கிஃப்ட்டை கொடுத்துருவோம். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.